இந்த அஞ்சலி இப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தவ எப்படி வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்ற மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து இப்போ அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. அதை விட மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலி கொடுத்து கொடுத்துருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட், அதாவது யார் யார் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அவங்க அப்பா இருக்கார் இல்லையா, அவங்க மேலேயும் தான். அவங்க அப்பா வந்து இப்போ என்ன இப்போ வந்து தன்னை வந்து ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்சு சித்திர ப சித்திரவதை பண்ணுறதா வந்து இப்போ என்ன இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவோட அம்மா அவங்களும் வந்து இப்போ என்ன நம்ம தன்னை வந்து அடித்து சித்திரவதை பண்ணதா இப்போ ஸ்டேட்மெண்ட்ல வந்து இப்போ என்ன கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இப்போ என்ன இலக்கியா, கௌதம், கார்த்திக், ஜானகி எல்லாருமே வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலியை வந்து அந்த வீட்டை விட்டு துரத்துனதாகவும், அது மட்டும் இல்லாமல் தங்கிட்ட வந்து இப்போ என்ன வலுக்கட்டாயமாக அந்த விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து வாங்கினதாகவும் இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. போலீஸ் ஸ்டேஷனை மீறி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே இங்கே வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றதும் நல்லாவே தெரியும். ஆனால் அஞ்சலி என்ன தைரியத்தில் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆனால் யாரோட தைரியத்தில் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னா ரொம்பவே வந்து போயினா நீங்கள் கோவப்படுவீங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. கார்த்திகோட வாழ்க்கையை எப்படியோ சேவ் பண்ணிட்டோம், இவ்வளோ நாளாக வந்து போயினா கார்த்திக் வந்து தெரியாத ஒரு உண்மையை வந்து நம்ம ஈஸியாக வந்து போயினா கண்டுபிடிச்சு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே சமயம் அஞ்சலி வந்து போயினா இப்போ இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போகிறதுக்காக அவங்க அம்மாவோட உதவியை வந்து தேடுறா. கடைசியில் அவங்க அம்மா வந்து போயினா இந்த அஞ்சலி வந்து திறந்து விட்டதுக்கு அப்புறமா குடுகுடுன்னு ஓடி வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வந்து உட்காந்துட்டு இருக்கா. இந்த தைரியத்தை யார் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கேவோட காலடியில் ஏற்கனவே வந்து இப்போ அவ விழுந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி என்னைக்கா இருந்தாலும் நம்ம கிட்ட தான் வரணும்னு சொல்லிட்டு அந்த எஸ்எஸ்கேவுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து இப்போ எஸ்எஸ்கே ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. கடைசியில் அஞ்சலி வந்த உடனே இப்போ நம்ம கௌதமியும் இலக்கியாவையும் அழி அழிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. நீ போயிட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் கொடு, அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் நம்ம ஆளு, இனிமே வந்து இப்போ என்ன எல்லாமே நம்ம நினைச்சது தான் நடக்கும். நீ நினைச்ச மாதிரி இலக்கியாவை மட்டும் இல்லை கௌதமியும் ஜெயிலுக்கு அனுப்பலாம், ஏன் உன் அப்பா அதுக்கப்புறம் உன்னோட அத்தை எல்லாருமே வந்து இப்போ என்ன ஜெயிலுக்கு அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ வந்து இப்போ என்ன மோட்டிவேஷன் பண்ணி ஜெயிலுக்கு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இப்போ என்ன அனுப்பிச்சு விட்றாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இப்படிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இவங்க அதாவது மாசிலாமணி, அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நம்ம லட்சுமி, இவங்க எல்லாரையுமே வந்து இப்போ என்ன கூட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இப்போ என்ன வச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மாசிலாமணி பயங்கர கோவத்தோடு இருக்காங்க. எல்லா தப்பையும் பண்ண அவ அங்கே இருக்கா, எந்த தப்புமே பண்ணாம நாம வந்து இப்போ என்ன இங்கே இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போ அவங்க எல்லாருமே சொல்றத அந்த இன்ஸ்பெக்டர் கேட்கிற மாதிரியே கிடையாது. ஒரு பொண்ணோட கண்ணீர் மட்டும்தான் வந்து இப்போ என்ன மிக பெருசா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த ஒரு கம்ப்ளைண்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ சாக போறதா சொல்லி அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லேயே வந்து இப்போ என்ன தீ குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கா. தற்கொலை பண்ண முயற்சி பண்ணதுனால வந்து இப்போ என்ன இந்த கேஸ் வந்து இப்போ என்ன ரொம்பவே ஸ்ட்ராங் ஆனது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வந்து இப்போ என்ன இன்னும் வந்து இப்போ என்ன டீப்பாக போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன நம்ம மாசிலாமணி பயங்கர கோவத்தில் நின்னுட்டு இருக்காங்க. அஞ்சலி அப்படி எதுவுமே தெரியாத மாதிரியே கண் கலங்கி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி இப்படி பண்ணக்கூடிய ஆளா? போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நம்ம கௌதம், இலக்கியா இவங்க மேலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுப்பாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.